கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, தனுசுல செவ்வாய். இந்த தனுசு அப்படின்றது உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? சுக தாயாருக்கும் எங்க அம்மாக்கும் பெருசா ஒத்து வரல.
எனசானம்
நானும் எங்க அம்மாவும் பேச ஆரம்பிச்சோம். எங்க அம்மா சாதாரணமாக தான் ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் பெரிய லெவல்ல அதை ஒரு சினாரியோ கிரியேட் பண்ணிட்டேன். ஸ்டேட்டு அதுக்கு மேலே புதன் வந்து சேரும்போது அந்த ஆடிட்டிங்கு, லா, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவிட்டியும் வந்து வரதுக்கான வாய்ப்பு. நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த பணம், பதவி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய செருக்கை ஏற்படுத்தும்.
உண்டு.
அதனால் நம்ம ஓவராக ஆடுவோம், ஆடுறதுனால மாட்டோம்.
அப்படிங்கிறதான் விஷயம்.
கலைத்துறை, இயல் இசை நாடகம், டிஜிட்டல் மீடியா, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களாம் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முற்பகுதி பிற்பகுதின்னு வரும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்லும் போது புரியும். டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில பெயர்ச்சி ஆகிறார். தனுசு ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய செவ்வாய் பகவான் ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியிலேயே சஞ்சாரம் பண்ண போறார். இப்ப இவருக்கு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாயோட வந்து தனுசுல இணைகிறார். இணைஞ்சு டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரைக்கும் ஆக செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நாற்பது நாள் இந்த இடத்துல தனுசுல சஞ்சாரம் பண்றார். ஆஹ் புதனோடு கூடி ஏறக்குறைய பதினெட்டு நாள் சஞ்சாரம் பண்றார். ஆக இந்த பலன் வந்து பாருங்க, முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு ரெண்டா சொல்லுவோம். செவ்வாய் மட்டும் தனிச்சு இருக்கும் போது என்ன விதமான பலன்களை உங்க ராசிக்கு கொடுக்க போறார், புதனோட இணைஞ்சு இருக்கும் போது என்ன விதமான பலன்களை உங்க ராசிக்கு கொடுக்க போறார் அப்படின்றது சொல்றோம். நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களை அவர் கொடுக்க தான் போறாரு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு பலன் முழுசும் தெரியும். ஓகே, அப்ப நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் இந்த கிரகங்கள் கொடுக்க போறாங்க பார்த்துடலாம் வாங்க. கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, தனுசுல செவ்வாய். இந்த தனுசு அப்படின்றது உங்களுக்கு நாலாம் பாவம். நாலாம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம். சுகஸ்தானத்துல செவ்வாய் சுக செவ்வாயா இருக்கான். சுக செவ்வாய் என்ன பண்ணுவான்? குடும்பத்துல ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் ஜோன் அதிகப்படுத்திக்கிறேங்க. எந்த விதத்துல கம்ஃபர்ட் ஜோன் அதிகப்படுத்திக்கிறேன்? இப்ப நான் வந்து பாருங்க கன்னி. இப்ப என்னோட கம்ஃபர்ட் ஜோன் எப்படி அதிகமாச்சு அப்படின்னா, நான் வந்து பாருங்க ஃபர்ஸ்ட் கம்பெனி பஸ்ல போயிட்டு இருந்தேன். கம்பெனி பஸ்ல கம்பெனி போய் சேர்றதுக்கு எல்லாரையும் பிக்கப் பண்ணின்னு போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ நான் தனியாக ஒரு சின்ன கார் வாங்கிட்டேன், இல்லை ஒரு பெரிய காரே வாங்கிட்டேன் என்னோட வசதி பொறுத்து. இப்போ நான் என்ன பண்ணுறேன், அந்த காரில் அப்போ எட்டு மணிக்கெலாம் கிளம்பணும், பத்து மணிக்கு ஆஃபீஸ் போய் சேருவேன். இப்போ என்ன பண்ணுறேன், ஒம்போதரை மணிக்கு கிளம்புறேன், அழகாக பத்து மணிக்கு ஆஃபீஸில் போய் சேரேன். என்னோட டைம் ஏறக்குறைய ஒன்றரை மணி நேரம் மீறுது. இந்த விதத்தில் என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு.
அப்படின்ற ஒரு விதம். அதே மாதிரி இப்படி ஒரு ப்ளஸ் நடக்கும். அதுக்கு மேலே இது வந்து தாயார் ஸ்தானமும் அப்படின்றதுனால எனக்கும் எங்கள் அம்மாக்கும் பெருசாக ஒத்து வரல. நானும் எங்கள் அம்மாவும் பேச ஆரம்பித்தோம். எங்கள் அம்மா சாதாரணமாக தான் ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் பெரிய லெவலில் அதை ஒரு சினாரியோ க்ரியேட் பண்ணிட்டேன். பெரிய லெவலில் ஒரு ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பெரிய லெவலில் சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படி கோவப்பட்டனே தெரியல, எதுக்கு அப்படி கோவப்பட்டனே தெரியல. அதனால் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் அம்மா இப்போ நான் போய் காலில் விழுந்தா கூட என் மனசை நீ ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு கண்ணு பார்க்கலாம் அப்படின்னு அமைதியாக இருக்காங்க. பேசினா அழறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. சரி, ஒன்று இப்படி நடக்கலாம். இல்லை அம்மாவுக்கு வந்து பாருங்க, அம்மா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கவங்க. திடீர்னு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு சின்ன சர்ஜரி ஆச்சு, ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய் வந்துச்சு. இல்லை எங்கள் அம்மாவுக்கு ஆல்ரெடி டயபெட்டிக் இருந்துச்சு, பிபி இருந்துச்சு, இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்சுவேட் ஆகி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் எங்கள் அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கல. இப்படி ஒரு அமைப்பு. ஸோ ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. ஆக அந்த மைனஸ் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னா என்ன விஷயம், என்ன செய்யணும்? நம்ம அமைதியாக இருக்கணும். ரொம்ப சிம்பிள். அமைதியாக இருக்கீங்க அப்படின்னா அந்த மைனஸே வராது. செவ்வாயினோட கோபம், ஆத்திரம், டென்ஷன், இரிட்டேஷன் இதெல்லாம் இருக்கீங்க, இதெல்லாத்தையும் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா செவ்வாய் இதெல்லாம் கொடுப்பான் தான். நம்ம அதையும் மீறி அமைதியாக இருக்கணும்னா நம்மளுக்கு நெகட்டிவ் கிடையாது. அது எல்லாத்தையும் செவ்வாயினோட கேரக்டர்ஸ் நம்மளுக்கு அவன் கொடுக்குறான்னு மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம வந்து அதை மேனிஃபெஸ்ட் பண்ணல அப்படின்னா சொந்த வீடு, வாகனம், யோகம் இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், தடைகள் இதெல்லாம் மாறி அந்த தடைகளை வந்து பார்த்திங்கன்னா தடைக்கல்ல நம்ம படிக்கல்லாம் மாட்டிக்க முடியும். நம்ம கேரக்டர்ஸ் செவ்வாயினோட மேனிஃபெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா படிக்கல்லையும் நம்ம தடைக்கல்லாம் மாற்றிப்போம் அப்படின்றது தான் உண்மை. புரியுதுங்களா? படிக்கல் இரு எதற்கு இருக்குது, அதை ஏறாமல் விதண்டாவாதம், கோபம், ஆத்திரம், டென்ஷன் இதெல்லாம் நம்மளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்கல்களை ஏற்படுத்திப்போம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேலே நாலாம் பாவம் செவ்வாய் என்ன பண்ணுவான் அப்படின்னா அசையா சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அதை வியாபாரம் பண்ணி அது மூலியமாக லாபம் அப்படின்றத கொண்டு வந்து கொடுப்பான். ரியல் எஸ்டேட்டு, அதுக்கு மேலே புதன் வந்து சேரும்போது அந்த ஆடிட்டிங்கு, லா, கம்ப்யூட்டர் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவிட்டியும் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பொதுவாக செவ்வாய் வந்து பாருங்கள் அமைதியற்ற தன்மை, ஓகேங்களா, மன அழுத்தம் இதெல்லாம் கொடுப்பான். நம்ம வந்து அதை புரிஞ்சுட்டு அமைதியாக இருக்கோம் அப்படின்னா அந்த அமைதியற்ற தன்மை அப்படின்றது வரவே வராது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே செவ்வாயை பற்றி சொல்லணும் அப்படின்னா மூன்று மற்றும் எட்டுக்கு அதிபன், மூன்றாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். என்னோட தைரியம் வேற லெவலில் இருக்கும். மூணாம் பாவத்துக்கு அதிபன் நாலாம் பாவத்தில் வந்து உட்காரும்போது எனக்கும் என் தம்பி தங்கச்சிக்கும் ஏதோ ஒரு விதமான மனமுட்டம், மனசஞ்சலம், மனக்குறைபாடு, ஒரு உறவுல விரிசல் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எனக்கு என் தம்பி தங்கச்சினோட உறவு கடைசி வரைக்கும் வேணும் அப்படின்னா விட்டு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எட்டாம் பாவத்துக்கு அதிபனும் இவன். அப்போ என்னோட ஹிடன் சீக்ரஸி ஒன்று இருக்குங்க, ஹிடன் ரிலேஷன்ஷிப் ஒன்று இருக்குது, ஹிடன் லவ் ஒன்று இருக்குது, ஹிடன் திங் ஒன்று இருக்குது. அது வெளியே வரத்துக்கான அத்தனை வேலையும் நடக்கும். நான் டென்ஷன் ஆகி கோவப்பட்டு இரிட்டேட் ஆனேன், நான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னா அந்த விஷயம் வெளியே வரத்துக்கான வழியே இல்லை. புரியுதுங்களா?
எத்தனையோ செலிப்ரிட்டிஸ் நம்ம இப்போ பார்த்துருப்போம். அவங்க கோவப்பட்டதுனாலையும் டென்ஷன் ஆனதுனாலையும் இரிட்டேட் ஆனதுனாலையும் தான் ரொம்ப பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் கூட அவங்களோட ஹிடன் லவ் வெளியே வந்து அவங்கள வந்து பயங்கர லெவலில் அசிங்கப்படுத்த வைக்கிது இல்லைங்களா? அதை வந்து அவங்க கோவப்படாமல் டென்ஷன் ஆகாமல் இரிட்டேட் ஆகாமல் இருந்தால் அந்த லவ் வெளியே வர போகிறதே இல்லை. அவங்க சமுதாயத்தில் ஒரு பெரிய வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செலிப்ரிட்டி ஒரு உயர்ந்த நிலையிலேயே இருந்திருப்பாங்க. அவங்களோட கோபமோ சமயோஜித புத்தி இல்லாமல் யோசிக்காமல் அவங்க செஞ்ச சில சில விஷயமும் சாதாரண ரொம்ப வந்து அவங்கள பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவங்களாம் கூட அவங்கள கேவலமாக பேசுகிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிளுங்க. எப்பயுமே அமைதியாக இருந்தால் பிரச்சனையே இல்லை. நிறைய பேர் வந்து பாருங்கள், இந்த பணம், பதவி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய செருக்கை ஏற்படுத்தும். அதனால் நம்ம ஓவராக ஆடுவோம், ஆடுறதுனால மாட்டிப்போம். இவ்வளோதான் விஷயம். மாட்டிக்க கூடாதுன்னா எப்பயுமே ஆடாதீங்க, எப்பயுமே அமைதி அமைதியாக இருங்க, எப்பயுமே விட்டு கொடுத்து போயிடுங்க, பிரச்சனையே இல்லை. செவ்வாய் எங்கே வந்து உட்காந்தா என்ன இருக்குது, அவன் எந்த பாவத்தில் வந்து உட்காந்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன், அமைதியாக இருப்பேன் அப்படின்னா, நான் செத்த பாம்பு அப்படின்ற மைண்ட் செட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா யாராலையும் உங்களை அடிக்க முடியாது. அடித்தாலும் என்ன பெருசாக ரியாக்ட் பண்ண போகிறது இல்லை இல்லைங்களா? ஸோ எந்த இடத்துல வந்து உட்கார்ந்தாலும் செவ்வாய் வந்து உட்கார்ந்தா அந்த ஆக்ரோஷம் வரும், குரோதம் வரும். அந்த குரோதத்தை விட்டுடுறீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. புரியுதுங்களா? சரி, இது செவ்வாயினால் வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நிறைய குறுகிய பயணங்கள் போகிறது, நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளி ஊருக்கு போகிறது, சின்ன சின்ன டூர்ஸ் போகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த நாலாம் பாவம் அப்படின்றது மன அமைதியை குறிக்கக்கூடிய இடம். அங்கே செவ்வாய் வந்து உட்கார்றதுனால மன ரீதியான மன அழுத்தம், மன அமைதியின்மை, மன சஞ்சலங்கள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி போகிறோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், பிற்பகுதியில் புதன் வந்து இணையிறான். புதன் வந்து பாருங்கள் ஒன்று மற்றும் பத்துக்கு அதிபன். கன்னிராசி என்பர்கள் உங்கள் சுயஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ தொழிலில் புதிய புதிய யுக்திகளை கையாளுவீங்க. உங்களோட ஆக்கப்பூர்வமான அறிவுனாலையும் சிந்தனையினாலையும் செயல்திறன் செயல்திறனாலையும் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் சாதிப்பீங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், இந்த ஆடிட்டிங் ஒர்க்கில் இருக்கவங்க, டாக்டர்ஸு, அக்கௌண்டன்சி, அதான் ஆடிட்டிங்னாலே அக்கௌண்டன்சி வந்துடும். அதுக்கும் மேலே கணிதம், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கவங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைத்துறை, இயல் இசை நாடகம், டிஜிட்டல் மீடியா, கம்ப்யூட்டர், இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்களாம் பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். படிக்கிற பிள்ளைங்க கல்வி மற்றும் தகவல் தொடர்பு துறைகளில் நல்ல சிலர் சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்பு உண்டு. எத்தனை தடைகள் வந்தாலும் புதன் இந்த காம் இந்த கன்ஜங்ஷன் ஆகும்போது, செவ்வாயோட கன்ஜங்ஷன் ஆகும்போது அத்தனை தடைக்கல்லையும் படிக்கல்லாக மாற்றி மேலே ஏறி போவீங்க. யாரெல்லாம் உங்களுக்கு கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தலைமையெல்லாம் ட்ராவல் பண்ணி பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆவீங்க. இதுதான் வந்து பாருங்க புதன் கொடுக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக பிளானட்ஸ் வந்து என்ன உங்களுக்கு பலன்களை கொடுத்தாலும் அதை பா நெகட்டிவாக இருக்குன்னா கூட பாசிட்டிவாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது, பாசிட்டிவாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எப்பயுமே நிதானத்தோடு செயல்படுறீங்க அப்படின்னா எல்லாமே நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த பிளானட்ஸாலும் நம்மளை கெடுக்க முடியாது. என்ன நம்மளால் நிதானத்தோடு செயல் பண்ண முடியாது, பிளானட்ஸ் வந்து கெட்டு போயிருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக யோசிச்சிங்க அப்படின்னா இந்த பிளானட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க, நல்லது மட்டுமே செய்வாங்க. வாழ்த்துக்கள்.